இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையில் போயிட்டு நிறைய பேர் அங்கே எலக்ட்ரானிக் பொருள், அதுக்கப்புறம் பழைய பொருளாக சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விளாக் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் அந்த பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன பொருள் இருக்குது, எவ்வளோ ரேட்டுக்கு வந்து விற்கிறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் வந்து பண்ண போகிறோம். இப்போ வாங்க பல்லாவரம் சந்தைக்குள்ளே போயிட்டு என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரானோன்னுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிம்பிள் வந்து கண்ணில் மாட்டுனுச்சுங்க. சரி என்னடான்னு எடுத்து பார்த்தா அது டிஜேயோட கிம்பிள் கேமராங்க அது. சரி ரேட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு விசாரிச்சு பார்க்கையில பார்த்தீங்கன்னா 6000 ரூபா சொன்னாங்க. நமக்கு ஒரே ஷாக்கிங் ஆகி போச்சு. சரி 6000 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த்தா என்னன்னு பார்த்தா கீழே உள்ள ஒரு பேட்டரியும் காணோம். அதுக்கப்புறம் அந்த லென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போன மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் இதை வெறும் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். சரின்னு அடுத்த கடைக்கு வந்து மூவ் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சோனியோட சைபர் ஷாட்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு கேமரா ஒன்று கிடந்துச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருந்துச்சு. சரி இது எவ்வளோ வரும் ரேட்டு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா 600 ரூபா சொன்னாங்க. சரி 600 ரூபா கொடுத்து வாங்கலாம் பார்த்தா கீழே பேட்டரி இல்லை, அதுக்கு போடுற மூடி எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இதை வாங்கினோம்னா நமக்கு காசு தான் லாஸ் ஆகும். ஸோ அதனால் இதை வாங்காமல் அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம். அப்படியே பக்கத்து கடையில் திரும்பி பார்த்தா நமக்கு காரோட ஆடியோ சிஸ்டம்லாம் கிடந்துச்சுங்க. இது நமக்கு தேவைப்படாதுன்னு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம்.
அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய எலக்ட்ரானிக் பொருள்லாம் இருந்துச்சு நிறையா. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா கிடந்துச்சுங்க. இது என்ன கேமரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்த உடனே நம்ம ஃபோட்டோ வந்து அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். பார்க்குறது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் அதிகமாக சொன்னாங்க, ஒரு 400 ரூபா சொன்னாங்க. ஸோ அதனால் அது வேணாம்னு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அதே மாதிரி ஒரு சோனியில் ஒரு கேமரா கிடந்துச்சுங்க. ஆனால் இதுவும் அதே ரேட்டு தான் சொன்னாங்க, 600 ரூபா. ஸோ அதனால் இது வேணான்னு வச்சுட்டு வந்துட்டோம். அது கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடியெல்லாம் ஓப்பன் ஆகி தான் இருந்துச்சு. டிஸ்பிளே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இதை வேணான்னு வச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் வீட்டுக்கு தேவையான பொருள், அப்புறம் பழங்காலத்து பொருள்லாம் நிறையா கிடந்துச்சு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டோம். அப்புறம் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நமக்கு எலக்ட்ரிக் லைட்டர் ஒன்று கிடந்துச்சுங்க. எவ்வளோ கேட்டால் 120 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹெட்ஃபோனும் ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் கிடந்துச்சுங்க. ஆனால் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ அதனால் இதெல்லாம் வாங்கலை, அப்படியே பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வாட்செல்லாம் கொட்டி குமிச்சு போட்டிருந்தாங்க. பார்க்கவே நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் நிறையா கிடந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து உள்ளே போய் பார்த்தா நமக்கு டூல்ஸ் ஐட்டம்லாம் நிறையா இருந்துச்சு. இங்கே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டூல்ஸ் ஐட்டம் வாங்கலாங்க. கடையில் விற்கிறத காட்டிலும் இங்கே வந்து டூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு நான் விசாரிச்சு பார்த்த அளவுக்கு. அதுக்கப்புறம் பவர் டூல்ஸ் எல்லாம் நிறையா கிடந்துச்சுங்க. இன்னொரு கடையில் நீங்கள் வாங்குறதுனா பவர் டூல்ஸ் இங்கே வாங்கலாம். ஒரு 1000 1200 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மக்கிட்ட ஆல்ரெடி இதில் உள்ள எல்லா பவர் டூல்ஸும் இருக்கனால நம்ம எதுவுமே வாங்கலை. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பவர் டூல்ஸ் இங்கே வாங்கலாங்க.
அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே போக போக பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருள், அதுக்கப்புறம் காய்கறி இந்த மாதிரி ஐட்டம் தாங்க இருக்குது. நமக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸில் தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்லாவரம் சந்தையில் வீட்டுக்கு தேவையான பொருள் தாங்க கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம். ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் பழைய இரும்பு கடையில் வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு உள்ளே போயிட்டு சைடில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நர்சரி மாதிரி இருக்குது. அங்கே நிறையா கண்ணெல்லாம் வச்சுருக்காங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான கன்று நிறையா இருக்குங்க. சின்ன சின்னமாக அழகாக குட்டி குட்டியாக நிறையா இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம்னா நமக்கு லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரி பெட்ஸ் ஐட்டமும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் வெறும் 100 ரூபாய்க்கு தான் விற்றுருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் பழைய மாடல் காருங்க. ஸோ அதனால் அதை வாங்காமல் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லேப்டாப்லாம் இருந்துச்சு. 1000 2000 தான் சொன்னாங்க. பட் ஆனால் ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல. சரின்னு அதை பார்த்துக்கிட்டு பக்கத்து கடையில் பார்த்தா வெறும் தூண்டி முள்ளாக வச்சுருந்தாங்க. அதாவது கையிலலாம் சுத்தம்ல ரோலிங் மாதிரி அந்த மாதிரி ஐட்டம் நிறையா. அப்புறம் ஸ்ப்ரிங் மாதிரிலாம் இருந்துச்சுங்க தூண்டில்லாம். இப்போ தான் இதெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருந்துச்சு. நீங்கள் ஃபிஷிங்லாம் பண்ணுறேன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். சரின்னு அதை பார்த்துட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு வந்தோம்னா நமக்கு தோசைக்கல், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே பக்கத்து கடையில் வந்து பார்த்தா ஒரே மாதிரி பவர் பேங்க் நிறையா இருந்துச்சுங்க. ஆனால் பார்க்க கண்டிஷன் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. சரி இது எவ்வளோன்னு ரேட்டை கேட்டால் 200 ரூபா சொன்னாங்க. இது 200 ரூபாய் ஒர்த்து இல்லைன்ட்டு அதை வச்சுட்டே வந்துட்டேன். அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா சோனியில் ஒரு வித்தியாசமான பொருள் கிடந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தா தான் தெரியுது, இது ஒரு டிஜிட்டல் ஃபோட்டோ ஃப்ரேமுங்க. அதாவது நம்ம மெமரி கார்டெலாம் போட்டு நம்மளோட ஃபோட்டோலாம் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஆனால் அதில் உள்ள டிஸ்பிளே வந்து கொஞ்சம் மோசமான கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வாங்காமே வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டரும் கிடந்துச்சுங்க. பார்க்க புதுசாக தான் இருந்துச்சு. எவ்வளோன்னு ரேட்டாக கேட்டேன், 120 ரூபா சொன்னாங்க. சரி இது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு இதை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய எலக்ட்ரானிக் பொருள்லாம் கிடந்துச்சு. அங்கே ஒரு பவர் பேங்க் கிடந்துச்சுங்க. எவ்வளோன்னு கேட்டால் 200 ரூபா சொன்னாங்க. பட் இதெல்லாம் ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரில. ஸோ அதனால் அதை வாங்கலாம், வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் குட்டி குட்டியாக நிறையா பொருள் இருந்துச்சுங்க. சரி என்னன்னு பார்த்தா இது ஹார்ட் டிஸ்க் மாட்டுறதுங்க. அதாவது ஹார்ட் டிஸ்கில் மாட்டிட்டு இதுலேருந்து நம்ம டேட்டா வந்து ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டோர் வந்து பண்ணிக்கலாம். எவ்வளோன்னு கேட்டால் 40 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் இது கொஞ்சம் பழைய மாடல்னால இதை வாங்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே நடந்து போயிட்டு ஒரு கடையில் பார்த்தோம்னா நமக்கு வெறும் ரவுட்டராக போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியோ, வோடாஃபோன், ஏர்டெல் இந்த மாதிரி எல்லா நெட்ஒர்க்குள்ள ஒய்ஃபை ரவுட்டர் எல்லாமே நிறையா கிடந்துச்சுங்க. ஆனால் ரேட் எவ்வளோன்னு கேட்டால் ஒன்று ஒன்று 500, 550, 600 இந்த மாதிரி ரேஞ்சில் சொன்னாங்க. ஆனால் இதை வாங்கிலாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம யூஸ் பண்ணதும் இல்லை. அதுக்கப்புறம் இதில் பாஸ்வேர்டு கேட்டிருந்தா அது தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் இதை வாங்கி வேஸ்ட்டாக போயிருமோ அப்படின்ட்டு அதை வாங்காமல் அப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே, அப்படியே நம்ம நெக்ஸ்ட் கடைக்கு மூவ் ஆகலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் கடைக்கு போனோம்னா நிறையா எலக்ட்ரானிக் பொருள்லாம் கிடந்துச்சு. ஆனால் நமக்கு வாங்குற மாதிரி எந்த பொருளுமே கண்ணில் சிக்கலைங்க. ஸோ அதனால நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேமரா வச்சுருந்தாங்க. பார்க்க லுக்கு வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஒர்க்கிங்கான்னு கேட்டோம், ஒர்க்கிங் தான் சொன்னாங்க. ஆனால் நான் வாங்கி ஆன் பண்ணி பார்த்தேன், ஆனாலாம் ஆகலைங்க. ஒன்று 8000 ரூபா சொன்னாங்க, ஒன்று 14,000 ரூபா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நம்பி வாங்க முடியாது அப்படின்ட்டு நான் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு லெனோவோட டேப்பு கிடந்துச்சுங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டிஸ்பிளே என்னமோ மாதிரி இருந்துச்சு. ஆனால் வீடியோவில் பார்க்க நல்லா தெளிவாக இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோன்னு கேட்டேன், 1500 சொன்னாங்க. ஆனால் இது வாங்கி வேஸ்ட்டாக போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரே யோசனையில் அப்படியே அதை போட்டுகிட்டே வந்துட்டேன். அதே கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு பொருள் வந்து இருந்துச்சு. அதில் பார்த்தா FM, AM அந்த மாதிரி போட்டுருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு கேமரா இருக்க மாதிரி இருக்குங்க. இது என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் கார் சார்ஜர், அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் USB போட்டு இந்த மாதிரி ஐட்டம் நிறையா குமிச்சு போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டேன், 20 ரூபா 30 ரூபா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிளில் ஒரு 2 ப்ராடக்ட் போட்டிருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டேன், 500 ரூபா தான் சொன்னாங்க. நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் ஈத்தர்நெட் போட்டு தாங்க அதிகமாக இருந்துச்சு. இது ஒரு ரவுட்டர் மாதிரி நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. மறக்காமல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் கீபோர்டு ஒன்று கிடந்துச்சுங்க. எவ்வளோன்னு கேட்டால் 500 ரூவா சொன்னாங்க. சரின்னு இதை பார்த்துக்கிட்டே பக்கத்தில் பார்த்தா ஒரு PS3 ஒன்று கிடந்துச்சுங்க. ஆனால் அதுக்குள்ளே கண்ட்ரோல் எதுவுமே இல்லை, அது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு அதையும் ரேட் கேட்காமே வந்துட்டேன். அதுக்கு பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஏர்பட்ஸாக கிடந்துச்சுங்க. ஆனால் உள்ளே திறந்து பார்த்தா ஒரு ஒரு ஏர்பட்ஸ் தான் இருக்குது, இல்லைனா வெறும் கேஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அதனால் இதை வாங்கி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு வாங்கலை. உங்களுக்கு ஏதாவது ஸ்பேர் வேணுன்னா இதுலேருந்து கழட்டி எடுத்துக்கலாங்க, வேணா அதுக்கு வேணால் எடுத்துகிட்டு போகலாம் இதை. அப்புறம் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் பட்டன் ஃபோனு, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன்லாம் நிறையா கிடந்துச்சுங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி ஏதாவது ஒரு ஃபோன் இருந்தால் அதுக்கு ஏதாவது ஸ்பேர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்கே வந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஃபோனும் 200 300 அந்த ரேஞ்சு தான் சொன்னாங்க. அப்படியே அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனும் 2-3 கிடந்துச்சுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பேர் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா இங்கே வந்து எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் பேனல் பண்ண தான் நிறையா ஃபோனில் கிடக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபோனு மட்டும்தான் முழுசாக இருக்குது. அப்படியே அதே கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒன்று லேப்டாப் ஒன்று கிடந்துச்சுங்க. பார்த்தா அதில் TCLனு போட்டு இருந்துச்சு. ஆனால் டிஸ்பிளேலாம் நொறுங்கி போயிருந்துச்சுங்க. ஸோ அதனாலே அதை வாங்கலை.
ஓகேங்க, இப்போ நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா 3 பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிலோமீட்டர் ஒன்று, இது வந்து நமக்கு பர்சனலாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்க்க கொஞ்சம் லுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரில, இதை அப்புறமா தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸா மிஷினுங்க. பார்க்குறதுக்கு லுக் வந்து சூப்பராக தான் இருக்குது, கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளக் இல்லாமல் இருக்குது, இதையும் நம்ம வந்து அப்புறம் பிறகு வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்க, இப்போ வாங்க அந்த 3 பொருள் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, இல்லை ஒர்க் ஆகலைன்னா இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இந்த கிலோமீட்டர் தாங்க நம்ம சரி பண்ண போகிறோம். ஆனால் தூக்கி பார்த்தா வெயிட்டே இல்லைங்க, உள்ள பேட்டரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதில் ஸ்க்ரூ வந்து ஒன்று போட்டிருக்காங்களா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ள பேட்டரி இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம கழட்டி பார்த்தோன்னு தாங்க தெரியுது, நம்ம நினச்சி பார்த்த மாதிரி அதில் பேட்டரி இல்லை. ஸோ நான் அதுக்காக ஒரு 9 வோல்ட் பேட்டரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பேட்டரியை அந்த கனெக்டரில் மாட்டிக்கிடுவோம். இப்போ அந்த கிலோமீட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாம்னு ஆன் பண்ணி பார்த்தா ஒரு நம்பர்லாம் வருதுங்க. ஆனால் நம்பர் வந்தாக்கில் அழிஞ்சு போயிருது, அது ஏன்னே தெரியல. ஆன் ஆகுது, ஆனால் உடனே அந்த ரீடிங்லாம் மறைஞ்சு போயிருது, ஏன்னு தெரியல. இதை நம்ம கழட்டி தான் பார்க்கணும் என்ன பிரச்சனை இருக்குன்னு. ஸோ அதுக்காக இப்போ அந்த பேட்டரியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த கிலோமீட்டரில் ஒரு 3 இடத்துல வந்து ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. அந்த 3 ஸ்க்ரூவையும் நம்ம லூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த பேனலில் லைட்டாக கலட்டினா நமக்கு மல்டிமீட்டர் வந்து தனியாக கலண்டு வந்துடும். இப்போ உள்ள மதர் போர்டை பார்த்தா நல்லா இருக்க மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் உத்து நல்லா பார்த்தா தான் தெரியுது, அதில் டயோடு மாதிரி இருக்கா. அது டயோடா என்னன்னு தெரியல, சரியாக எனக்கு நேம் வந்து தெரியல. அது பார்த்தீங்கன்னா 2 இடத்துல வந்து ஷார்ட் ஆகிருக்குங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்பர் எழுதியிருப்பாங்க. அந்த நம்பர் தெரிஞ்சால் கூட நம்ம வேறு மாற்றி பார்க்கலாம். பட் அதுவும் தெரியலை நமக்கு ஷார்ட் ஆனதுனால. சரி, இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு வேறு புதுசாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு இதை சரி பண்ணலை, சரின்னு தூக்கி போட்டேன். அடுத்ததான் அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அது ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நான் 5 வோல்ட் சார்ஜரை சொருகி பார்த்தேன். நமக்கு இண்டிகேஷன் லைட்லாம் எரியுது. ஆனால் ஆன் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லைங்க. ஸோ அதனால் ஒரு 10 நிமிஷம் சார்ஜ் ஏறட்டும் அப்படின்னு அப்படியே சொருகி அப்படியே விட்டுட்டேன்.
1 hour later.
இப்போ சார்ஜில் போட்டு கொஞ்சம் நேரம் சென்று எடுத்து மறுபடியும் ஆன் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. ஸோ அதனால் நம்ம இதை கலட்டி உள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு தான் பார்க்கணும். இப்போ அந்த ஸ்பீக்கருக்கு முன்னாடிக்க பார்த்தீங்கன்னா மூடி மாதிரி இருக்கா, அதை தான் நம்ம கலட்டிட்டு உள்ள ஸ்க்ரூ இருக்கும், அதை லூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை கலட்டுறதுக்காக நான் திருப்பிலியை யூஸ் பண்ணி லைட்டாக நம்பி கலட்டி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த மூடியை கழட்டி பார்த்தா உள்ள ஒரே டஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பிறகு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அதில் ஒரு 6 ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த 6 ஸ்க்ரூவையும் நம்ம லூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணி லைட்டாக நெம்னா போதும், நமக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து ஈஸியாக கழட்டி எடுத்துடலாம். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒன்று லித்தியம் அயன் பேட்டரி தாங்க கொடுத்துருக்காங்க. சரின்னு அதை கட் பண்ணி இதை எடுத்து பார்த்தா மாசமாக இருக்க மாதிரி இருக்குங்க. அப்படியே பேட்டரி நல்லா ஊதி போயிருக்கு. இந்த பேட்டரி தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நம்ம ஒரு 5 வோல்ட் சப்ளை டேரெக்டாக அந்த பேட்டரி இருந்த இடத்துல வந்து கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ஆன் ஆயிருச்சு. அப்போ இதில் பேட்டரி தான் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு 3.7 வோல்ட் ஒரு லித்தியம் பேட்டரி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த பேட்டரியை அந்த பேட்டரி இருந்த இடத்துல வந்து கனெக்ஷன் கொடுத்துக்குவோம். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இன்சுலேஷன் டேப்பை யூஸ் பண்ணி நல்லா கவர் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததான் அந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரே டஸ்ட்டாக படிஞ்சிருந்துச்சு. அதை நான் ஒரு பழைய ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்பீக்கரோட கவர்லையும் பார்த்தீங்கன்னா நிறையா டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அந்த மூடியில் உள்ள துணி பார்த்தீங்கன்னா இதுவும் டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணி பார்த்தேன், போகவே இல்லை. ஸோ அந்த மூடியில் உள்ள துணியை மட்டும் இப்போ நம்ம தனியாக பிரித்து எடுத்துப்போம். இதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணோம்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக தான் இதுலேருந்து பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க எந்த அளவுக்கு புதுசு மாதிரி ஆயிடுச்சுன்னு. இப்போ மறுபடியும் அந்த மூடிக்கு மேலே வச்சுட்டு அந்த துணியை அப்படியே சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு நல்லா ஹீட் பண்ணோம்னா அந்த மூடியோட வந்து பிடிச்சிக்கிடும். அடுத்ததாக இப்போ அந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரோட வச்சு ஒட்டிப்போம். அதுக்கப்புறம் அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கருக்கான கவரை அந்த ஸ்பீக்கர் இருந்த இடத்துல கரெக்டாக வச்சு அப்படியே லாக் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அதுக்கான 6 ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிப்போம். ஃபைனலாக அந்த மூடியை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நமக்கு லாக் ஆயிரும். இப்போ நம்ம சார்ஜரில் சொருனே நமக்கு சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சார்ஜ் ஏறட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம்.
1 hour later.
இப்போ நான் சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் எப்படி பாடுது அப்படிங்கிறத நம்ம வீடியோட எண்டில் வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக அந்த ஜிக்ஸா மிஷினை நம்ம சரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக கரண்டில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம கரண்டில் சொருவி ஆன் பண்ணி பார்த்தா நம்ம ஜிக்ஸா மிஷின் ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் அது முன்னடிக்க பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் இருக்கா, அது வந்து மேலே எங்கேயும் போயிட்டு போயிட்டு வரணும். ஆனால் அது ஒரு எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை. ஆனால் மோட்டர் மட்டும் தான் ஓடுது. அதுக்கப்புறம் அதை கையை வச்சு லைட்டாக அழுத்தி பார்த்தா லைட்டாக உரசுற சவுண்டு மாதிரி கேட்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு அதில் உள்ள கியர் எதுவும் தேஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நமக்கு ஃபுல்லாக கலட்டி பார்த்தா தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு. இப்போ இதை கலட்டுறதுக்காக சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்க்ரூவெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம இப்போ கலட்டி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த ஒயிட் கலர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 2 ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணிட்டு உள்ளே பார்த்தோம்னா உள்ளே 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதையும் நம்ம வந்து லூஸ் பண்ணி எடுத்துப்போம். ஓகேங்க, இப்போ எல்லா ஸ்க்ரூவையும் வந்து லூஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த கவரை மெதுவாக தூக்கணும்னா நமக்கு தனியாக கலண்டு வந்துடும். இப்போ இதுக்குள்ளே உள்ள எல்லா பார்ட்டையும் ஒன்று ஒன்றா நம்ம கழட்டி பார்ப்போம், உள்ளே என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. இப்போ நான் கழட்டுறேன் பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம பிளேடை மாட்டுறோம். இதுதான் நமக்கு மேலே எங்கேயும் போயிட்டு நமக்கு வந்து ப்ளைவுட்டு இந்த மாதிரி பலகை இது எல்லாத்தையும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கியரை வந்து நம்ம கழட்டி பார்ப்போம். இப்போ அந்த கியரை கழட்டி பார்த்தோன்னு பார்த்தா அந்த கியர்லாம் நல்லா இருக்க மாதிரி தாங்க தெரியுது, எந்த ஒரு தேய்மானமும் இல்லை.
ஒருவேளை அந்த ஆர்மேச்சரில் வர கியர் எதுவும் தேஞ்சிருக்குமோ என்னமோ. ஸோ அதை நம்ம கழட்டி பார்த்தா தான் தெரியும். இப்போ அதையும் பார்த்தா கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. அப்போ என்ன தாண்டா பிரச்சனைன்னு மறுபடியும் கியரை உத்து பார்த்தா தாங்க தெரியுது அதில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷாஃப்ட்டு நான் கை வச்சு கட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த ஷாஃப்ட்டு வந்து மேலே தூக்கிட்டு வந்துருச்சுங்க. அதுக்கு என்ன காரணம்னா அதில் ஒரு பின்னு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பின்னு வந்து அந்த பள்ளத்துக்கு நேராக வரணும், ஆனால் அது கீழே வந்து இறங்கி வந்துருச்சு. அதனால தான் இது கலண்டு வந்துருச்சு போல். இப்போ அந்த பின்னை வந்து முன்னருக்கை இழுத்து கரெக்டாக அந்த பள்ளத்தில் வச்சு நம்ம லாக் பண்ணி விட்டுப்போம். இப்போ திரும்ப அந்த ஷாஃப்ட்டை அந்த கியருக்குள்ளே மாட்டிக்கிடுவோம். அதுக்கப்புறம் ரவுண்டாக இருக்குல்ல இந்த பார்ட்டை மறுபடியும் அதுக்கு மேலே வச்சு மாட்டிப்போம். இப்போ நம்ம கலட்டி எடுத்த பார்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் ரீஅசம்பிள் பண்ண போகிறோங்க. இப்போ நான் கையில் வச்சு மாட்டுறேன் பார்த்தீங்கன்னா, இதை கரெக்டாக நம்ம அந்த பொசிஷனில் வச்சு மாட்டிப்போம். அடுத்ததாக இந்த கியரை அதுக்குள்ளே வச்சு கரெக்டாக அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வச்சு சீட்டாகிற மாதிரி வச்சு மாட்டிப்போம். அதுக்கப்புறம் இந்த பார்ட்டை நம்ம இருந்த இடத்துல கரெக்டாக வச்சுருவோம். அதாவது இந்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கியரோட ஜாயின் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டாக நம்ம ஜிக்ஸா மிஷின் வந்து ஒர்க் ஆகுது. அது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மேலே இங்கே அழகாக போயிட்டு வருது அப்படிங்கிறத. எனக்கு தெரிஞ்சு இது கீழே விழுந்திருக்கும் போல், அதனால தான் அது ஸ்லிப் ஆயிடுச்சு போல் அந்த சாப்பிட்டு. அடுத்ததாக இந்த பார்ட்டை அதுக்கு இருந்த இடத்துல கரெக்டாக வச்சு மாட்டிக்கிடுவோம். இப்போ அதுக்கான கவரெல்லாம் போட்டுட்டு அதுக்கான ஸ்க்ரூவை போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அடுத்ததாக இதில் ப்ளக் இல்லாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக இதில் வந்து ப்ளக்கை வந்து மாட்ட போகிறோம். ஸோ அதுக்காக என்கிட்ட ஒரு பழைய ப்ளக் இருந்துச்சு, இப்போ இதை தான் மாட்ட போகிறோம். இப்போ நம்ம கரண்டில் செக் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு ஓடுது அப்படிங்கிறத. வாவ், நமக்கு சூப்பராக வந்து ஓட ஆரம்பிச்சிருந்துச்சிக்க, நல்லாவே சுற்றுது. நான் கூட இதில் கியர் இந்த மாதிரி போய் நமக்கு பெரிய செலவு தான் வைக்க போதும் அப்படின்னு நினச்சேன். பட் பார்த்தா இதில் ஒரு சின்ன விஷயமா தான் இருந்துச்சு. ஸோ அதனால நமக்கு செலவு வந்து அதிகமாக வைக்கல. ஓகேங்க, இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது, அதுக்கப்புறம் பலகையெல்லாம் நல்லா கட் பண்ணுதா அப்படிங்கிறத வீடியோட கடைசியில் வந்து பார்த்துருவோம்.
ஓகேங்க, இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த 3 பொருளை வந்து ஒரு பொருள் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. இதை நம்மளால சரி பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பொருளை வந்து சரி பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு பொருள் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரு, அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஜிக்ஸா மிஷின். இப்போ இது ரெண்டும் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஃபஸ்ட்டு இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை ஆன் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணி எந்த அளவுக்கு பாட்டு வந்து வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, கனெக்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பாட்டை வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே, சவுண்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் வால்யூமை ஏற்றி பார்ப்போம் ஃபுல்லாக. ஓகேங்க, இது ஒரு 50 ரூபாய்க்கு தாங்க வாங்கிட்டு வந்தேன். 50 ரூபாய்க்கு ஒருத்தன் தான் நான் சொல்லுவேன், நல்லா தான் பாடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவே வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாருக்கு வேணுமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யாராவது ஒரு ஆளை நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு கொரியர் வந்து போட்டு விட்றேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜிக்ஸா மிஷின் தான் எந்த அளவுக்கு வந்து அறுக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு புது பிளேடு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிஷினில் போட்டு அறுத்து பார்ப்போம். இப்போ இந்த பிளேடை மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் இந்த அளவுக்குல ஒரு லிவர் மாதிரி இருக்கா, இதை வந்து மேலே தூக்கிட்டு அப்படியே அந்த பிளேடை கீழே வாக்கில் உள்ளே விட்டு அப்படியே லாக் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கரண்ட்டில் சொருவி எந்த அளவுக்கு வந்து அறுக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சொருவி விட்டுக்குவோம். இப்போ போட்டாச்சு. வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம உண்மையாலுமே இந்த ஒரு மிஷின் வந்து நம்ம கம்பெனிக்கு வாங்கலாம்னு நினச்சிக்கணும், பட் இது வந்து நமக்கு பல்லாவரத்தில் கிடச்சிருச்சு. இப்போ இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கனமான பிளேவுட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணதா என்னென்னு பார்ப்போம். வேறு லெவலுங்க, சூப்பராக வந்து கட் பண்ணுது. இப்போ இதை வந்து கிராஸாக கட் பண்ணுதா, வளைஞ்சு நெளிஞ்சு கட் பண்ணுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். வேறு லெவலுங்க, நம்ம கம்பெனிக்கு ஒரு புது மிஷின் வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்க, இதாங்க நமக்கு ஃபஸ்ட் டைம் vlog எடுத்து போடுறது நம்ம சேனலில். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது மார்க்கெட் தெரிஞ்சா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த மார்க்கெட்டுக்கும் போயிட்டு நம்ம ஒரு vlog எடுத்து போட்டுருவோம். இல்லை இதே பல்லாவரத்தில் போய் பார்ட் 2வாக எடுத்து போடணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் போய் எடுத்து வந்து போட்டுருவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.